சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்தளவில் கடன் அப்படிங்கிறது நண்பர்களால் ஏற்படக்கூடிய கடன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த நண்பர்கள்ங்கிறத விட சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய கடன் அப்படிங்கிறதும் இங்கே நிறைய இருக்கும்.
சிக்க வச்சிருவாங்க, கௌரவத்துக்காக சிக்கிக்கிறது.
சூழ்நிலை கைதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டு. அந்த கௌரவத்திற்கான ஒரு நிகழ்வாக இங்கே கடன் அப்படிங்கிறது ஏற்படும்.
உன்னால் பண்ண முடியாதா இதை அப்படின்னு கேட்டுட்டான், அவன் என்னை நம்பிட்டானே, நான் எப்படி அவனை ஏமாத்துறது அப்படின்னு சொல்லி.
எனக்கு மனசு கேட்கல, அவங்க படுற கஷ்டத்தினால பார்த்து எனக்கு மனசு கேட்கல, அதனால் நான் கடன் வாங்கினேன். குழந்தைகளுக்காக வாங்குகிற பெரிய கடன் அப்படிங்கிறது இவங்களுக்கு குழந்தைகள் மூலமாக அதிகமாக ஏற்படும். பையன் தொழில் வைக்கணும்னு ஆசைப்பட்டான், அதற்காக கடனை வாங்கி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறதும் இங்கே உண்டு. அதே மாதிரி பையனுக்கு ஒரு வசதியான ஒரு குழந்தைக்கு பொண்ணுக்கு வசதியான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும், அதற்காக நிறைய நான் சீர் செய்யணும், செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கக்கூடிய நிகழ்வுகளும் இங்கே அதிகமாகவே இருக்குது. அதாவது தகுதிக்கு மீறி நம்ம குழந்தைகளுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறப்போ இது அதுவே அவங்களுக்கு சோதனையை உருவாக்கக்கூடிய ஒரு கடனாகவும் மாறிடுது அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா?
கரெக்ட். இப்போது ஒருத்தர் வந்து எனக்கு பேசினார், ரியலாக ஜாதகமாக வந்தது.
ம் ம்
தன்னுடைய பையனை வெளிநாடு அனுப்பணும்னு சொல்லி படிக்க வைக்கிறேன் அது இதுன்னு பண்ணிவிட்டு அந்த பையன் வெளிநாடும் போயிட்டார்.
ம் ம் ம்
படிப்பு செலவெல்லாம் இவர் எடுத்துக்கிட்டார்.
ம் ம் ம்
இப்போ ஆனால் புலம்பிக்கிட்டே இருக்கார், என் பையன் என்னை கவனிக்கவே இல்லை, என்னை வந்து பொறுப்பே இல்லை அவனுக்கு. நான் கேட்டேன், இது ஆசைப்பட்டது யார், பையனா அப்பாவா?
ம் கண்டிப்பா. ம்
இந்த பையனுக்காக ஆசைப்பட்டது அப்பா.
ம் ம்
பையன் நல்லா இருக்கானா? நல்லா இருக்கான். அப்புறம் நீங்கள் ஏன் கடன்? நான் கடன் ஆகும்னு தெரிஞ்சு தானே பண்ணேன், பையன் திருப்பி தருவான்னு எதிர்பார்க்கறது இங்கே தப்பு.
ம் தப்பு கண்டிப்பா. பையன் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அவருக்கு.
முதல்ல எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் கெப்பாசிட்டி என்னவோ அது செய்யணும். உங்கள் தகுதிக்கு மீறி செஞ்சீங்கன்னா அதனுடைய கான்சிக்வன்சஸும் நம்ம ஃபேஸ் பண்ண நம்ம ரெடியாக இருக்கணும். நம்ம முடியாத விஷயத்த செய்கிறேன்னு ஆசைப்பட்டு இந்த ஆசைக்காக பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்துக்கிட்டு அதனுடைய விளைவுகளை வந்துட்டு பையன் மேலேயோ குழந்தைகள் மேலேயோ குறை சொல்கிறதுல எந்த நியாயமும் இல்லை.
கண்டிப்பா
இந்த இடத்துல அப்படி தான் அமைப்பு இருக்கும். குழந்தைகளால் ஏமாற்றமும் பெரிய பெருங்கடனும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கட்டாயமாக இருக்குது. இது உங்கள் ஆசை தான் உங்கள் குழந்தையினுடைய ரூபத்தில் அங்கே வேலை செய்யுது.
கண்டிப்பா.
குழந்தைய குறை சொல்லாதீங்க, குழந்தை நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் இதை தேவையில்லாத ஒரு நிகழ்வை நீங்களாக ஆசைப்பட்டு உருவாக்கிக்கிட்டது அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம சொல்லும்போது நீங்கள் கேட்க மாட்டீங்க.
ம்
ஆனால் ப்ராக்டிக்கலாக லாங் டேர்மில் போகும்போது நிதர்சனம் உண்மை உங்களுக்கு புரிஞ்சு தானே தீரணும்.
இந்த சிம்ம லக்னத்துக்கு அழகான ஒரு கனெக்டிங் இருக்கும். இந்த கடனை அமைச்சு கொடுக்கறதுக்கு மனைவி என்ன பண்ணுவாங்க, நம்ம குழந்தை தானங்க, நம்ம செலவு பண்ணாமல் யார் செலவு பண்ண போகிறா, அவன் ஆசைப்பட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு அவங்க தான் முதல்ல ஆரம்பிப்பாங்க. அது அவங்க ஆரம்பிக்கிறது என்னவோ சின்ன அளவில் தான், ஆனால் அது பெருசாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை யோசனைகள்லாம் யாருக்கு வருதுன்னா எனக்கு தான் வரும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து ஆனால் என்ன அங்கே குறையாக என்ன சொல்லுவோம், நீ தானே ஆரம்பிச்ச, அதனால தான் நான் இப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் சண்டைகள் பெருசாகி அதுக்கப்புறம் அங்கே அப்பாவுக்கும் பையனுக்குமான பிரச்சனை, அம்மாவுக்கும் பையனுக்குமான பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சுழற்சி அப்படிங்கிறது அங்கே மனசுக்கு வேதனையை தரக்கூடியதாக மாறுறதையும் நம்ம சிம்மலக்கணம் போகும்போது பார்த்துருக்கோம்.
இப்போ இவங்க வருமானத்தை கூட்டணுன்னா இவங்க முதல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும், நிறைய சம்பாத்தியம் கைக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது.
கண்டிப்பாக
வாக்கு கொடுக்கறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பாக
வாக்கு கொடுக்கக்கூடாது. நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல நீங்கள் அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க.
அந்த வார்த்தைகளையே வருமானமாக மாற்றிக்கக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது இந்த சிம்ம லக்னம் போகும்போது உண்டு. அதனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது மூலியமாக, வழிகாட்டுதல் மூலியமாக உங்களுக்கு அதுவே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்குமா அப்படின்னா, முதலீடு போடாமல் வருமானம் பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இங்கே அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கரெக்ட். இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக பார்க்காதீங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு பெரிய கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது. இது என்னென்னா, பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறதுல இவங்க எக்ஸ்பர்ட்டு.
ம்.
ஆனால் தன் பிரச்சனைக்கு தீர்வுன்னு தேடுனா கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
இதே பிரச்சனை எத்தனை பேர் இருக்கோ அவங்க அத்தனை பேருக்கும் என்ன தீர்வு கொடுக்கலான்னு யோசிச்சிட்டிங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். நீங்கள் அதை அட்வைஸ் பண்ணுறது மூலிமா காசும் பார்த்துருவீங்க, உங்கள் பிரச்சனையும் தீர்த்துருவீங்க. இந்த மாதிரி அமைப்பு இங்கே இருக்குதான்னா இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜாதகத்தில். இந்த பர்டிகுலர் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, இதை பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக
ஏன் பிரச்சனை ஏன் பிரச்சனை இல்லை, இது உலகத்துக்கான பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு யோசித்தாலே இவங்களுக்கான சிந்தனைகள் அங்கிருந்து தான் பதில் பிரபஞ்சம் கொடுக்குமே தவிர, இவங்க பிரச்சனைக்கு மட்டும் சுயநலமாக சிந்திச்சா இங்கே பதில் கண்டுபிடிக்க முடியாமல் இவங்க தடுமாறுவாங்க.
கண்டிப்பாக முடியாது. நிச்சயமாக. ஏன்னா அடுத்தவங்களுக்கு தீர்வு கிடைக்கும் போது தான் நமக்கு புத்தி கூட அழகாக யோசிக்கும். நம்ம பிரச்சனைக்கு என்ன, அந்த பிரச்சனைக்குள்ளே தான் நம்ம சிக்கிக்கிட்டு இருப்போமே தவிர அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது. அது நிதர்சனமான உண்மை. இன்னும் நம்ம ஆலய வழிபாடுன்னு எடுத்துட்டோம்னா, பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி புதன்கிழமை அன்னைக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வருமானம் பெருகுவதற்கான ஒரு வேண்டுதலையும் அங்கே வைங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கான்னு நிச்சயமாக இருக்கு.
இங்கே வந்து நம்ம முன்னாடி வந்து காயின் போடுறதை பற்றி பேசணும்.
ம்.
இங்கே நான் நோட்டு என்ன சொல்லி சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
நோட்டு வந்து எண்ணணும், கவுண்ட் பண்ணணும். புதன்றது எண்ணிக்கை, சரிங்களா, நம்பர்ஸ்.
எண்ணிக்கை. ம்.
இப்போ இந்த நம்பர் வந்து கவுண்ட் பண்ணுற சத்தத்தை காதில் கேட்குற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதிக வருமானத்தை உங்களுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மை இங்கே இயல்பாக இருக்குது.
கண்டிப்பாக. ம்.
இன்னொரு ஒரு தகவல் சொல்லணும், இந்த நோட்டு எண்ணுறது வந்து எச்சில் தொட்டு எண்ணக்கூடாது. நிறைய பேர் இந்த ஒரு தவறு பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. ம்.
எச்சில் தொட்டு எப்பவுமே எண்ணக்கூடாது. எச்சில் தொடுறது வந்து நோட்டு நம்ம அவமதிக்கிற மாதிரி, லக்ஷ்மியை அவமதிக்கிற மாதிரி அது பண்ணாதீங்க. இந்த தகவலை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், நல்லது. ஏன்னா நிறைய நமக்கு இதை பற்றி கடன்கிறத தான் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த கடனை மட்டும் சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
தீர்வுகள் வருமானத்துல எல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் அந்த வருமானமும் எந்த வழியில் வரும் அப்படிங்கிறத டிப்ஸாகவும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதை எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம்.